அதர்வணகாளி மடத்தினுடைய நல்லாசிகளை எனது அருமை குழந்தைகளுக்கும் வந்திருக்கும் பெற்றோர்களுக்கும் தெரிவித்து ஆசீர்வதிக்கின்றோம். பரதங்கிறது ரெண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்னே தோன்றியது. மிக தொன்மையான ஒரு பழைய க ஒரு கலையாகும். இந்த பரதத்திலே பா என்றால் பாவம், ரா என்றால் ராகம், தா என்றால் தாளம். இந்த மூன்றும் சேர்ந்ததுதான் பரதம். இந்த பரதத்திலே நவரசங்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயம் உண்டு. அப்ப ஒன்பது விதமான ரசங்கள், பாவனைகள் இருக்கின்றது. நம் உடலிலே, நம்ம இடத்திலே மனம் சொல்வதை புத்தி கேட்காது, புத்தி சொல்வதை மனம் கேட்காது. இதுதான் நம்மளுடைய போராட்டம். ஆனால் இந்த பரதத்திலே ஒரு கூர்மையான அறிவு, மனம், புத்தி, உடல் அமைப்புகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு கலையாக மாறுவதுதான் பரதம். இந்த பரதத்திலே பாவனைகள் உண்டு. முதல்ல பாவனைகள் எப்படி? மகிழ்ச்சி, வீரம், சந்தோஷம், கோபம், இப்படியெல்லாம் உண்டு. சட்டுன்னு ஒரு நம்ம இடத்துல முக பாவனைகளை மாற்றி காட்டுவது மிகப்பெரிய ஒரு கலை. அதுதான் அந்த பரதத்தில் மட்டுமே உண்டு. மற்ற கலைகளில் எல்லாம் இன்னைக்கு இருக்கிற ஒரு நடனங்களிலே இவ்வளவு தொன்மையும் சிறப்பும் வாய்ந்து இருக்காது. இதிலிருந்து பிரிந்து போனதான் மற்ற நடனக்கலைகள் எல்லாம். இந்த பரதத்திலே மனம் ஒன்றி உடல் அமைப்புகள் அனைத்தும் செயல்படும். இது சீரான ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கும். சயின்ஸாக சொன்னால் ஒரு சீரான உடலிலே ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கும்.